ஒன்பதாம் நிலை. இறையேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ஏனெனில் புனித பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டீர்.
இயேசு மூன்றாம் முறை கீழே விழுகிறார்.
இயேசு இந்த நிலையிலே நம்மை பார்த்து எழுந்து வீரநடை போடு என்று உற்சாகப்படுத்துகிறார். அலை இல்லாத கடல் உண்டோ? ஆசை இல்லாத மனிதன் உண்டோ? துன்பம் இல்லாத வாழ்க்கை உண்டோ? வியர்வு இல்லாத வெற்றி உண்டோ? ஒரு நாள் முன்னாள் ஜனாதிபதியாகிய அமெரிக்க நாட்டின் ஜனாதிபதி ஆபிரகாம் லிங்கன் ஆலயத்தில் இருந்தார். மறையுரை ஆற்றிக் கொண்டிருந்த பங்கு தந்தை மக்களை பார்த்து கேட்டார், யாரெல்லாம் மோட்சத்திற்கு செல்ல விரும்புகிறீர்கள் என்று. எல்லோரும் கரங்களை உயர்த்தினார்கள், எழுந்து நின்றார்கள். ஆபிரகாம் லிங்கன் மட்டும் அமைதியா உட்கார்ந்திருந்தார். அப்பொழுது அந்த பங்கு தந்தை அவரை பார்த்து கேட்டார், நீ நரகத்துக்கு போக விரும்புகிறாயா என்று கேட்டார். உடனே அவர் சொன்னார், நீங்கெல்லாம் மோக மோட்சத்துக்கு செல்ல வேண்டும், நான் ஒரு நேரத்தில் அந்த ஜனாதிபதி மாளிகையில் உள்ள இருக்கையில் அமர வேண்டும், அதுதான் என் நோக்கம் என்று சொன்னார். ஆனால் அப்படிப்பட்ட சொன்னவரும் அமர்ந்தார். ஆனால் அவருடைய வாழ்க்கையில எவ்வளவு தோல்விகள் தெரியுமா? பாருங்களேன். ஆயிரத்தி எண்ணூத்தி பதினாறாம் ஆண்டு குடும்பத்தோடு வீட்டை இழந்தார். ஆயிரத்தி எண்ணூத்தி பதினெட்டாம் ஆண்டு தாயாரை இழந்தார். ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு தொழிலில் தோல்வி. ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ரெண்டு மாநில தேர்வில் தேர்தலில் தோல்வி. ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி மூன்று ஆன்று என்ற பெண்ணை மணந்தார். ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஐந்து இரண்டே ஆண்டில் மனைவியை இழந்தார். ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி எட்டில் சபாநாயகர் தேர்தலில் தோல்வி. ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி மூன்றில் நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வி. ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி நான்கில் ஜெனட் தேர்தலில் தோல்வி. ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபதில் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றார். ஆம், மூன்றாம் முறை கீழே விழுந்த இயேசு எழுந்து கூறுகிறார், பிள்ளைகளே, உனது பயண பாதை உனக்கு தெளிவாக இருந்தால், அதில் நீ உறுதியாக இருந்தால், உன் பயணத்தில் உன்னை சந்திக்கிறவர்கள் உன்னை நினைத்து பெருமை கொள்வார்கள். அப்படிப்பட்ட உறுதியான வாழ்க்கையை அமைத்துக்கொள். தீவிரமாக இரு. வாழ பிறந்தவன் நீ, புவி ஆள பிறந்தவனும் நீதான். லட்சிய உறுதி உனக்கு இருந்தால், லட்சிய வேர்கள் உனக்குள் ஆழமாக இருந்தால் எந்த புயலும் உன்னை சாய்க்காது. சிந்தனைகளை செயலாக்கு, செயல்களை சாத்தியமாக்கு, சாத்தியங்களை உறுதியாக்கு, உறுதியை வாழ்வாக்கு, வாழ்வை வரலாற்றாக்கு. ஜபம். இயேசுவே, உம்மை போல் லட்சியத்தை அடையும் வரை லட்சிய குறிக்கோளோடு பயணம் செய்ய வரம் தாரும். ஆமென்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, இரக்கமாயிரும்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, இரக்கமாயிரும்.
இறந்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் இளைப்பாறுவனவாக.
ஆமென்.